சாரியோட தான் இருக்குது. ரொம்ப சொதப்புற சாரி எல்லாமும் நிறைய இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம இன்ச் இன்ச்சாக தான் போடணும். இப்போ இது நார்மல் சாரி தான், அதனால நம்ம போட்டுக்கலாம். அது ஒரு சாரியோட இதுவை பொறுத்தும். இந்த அக்காவோட சாரியெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தான் போட்டால் கரெக்டாக இருக்கும். சேஃப்டி பின் சின்ன சின்னதாக இருக்கிறத இந்த இடத்துல போட்டுக்கலாம். இல்லை பெல் பின் மாதிரி ஒன்று இதுவும் இல்லை மணிலலாம் நமக்கு ஈஸியாக ஆகும். நம்ம பார்த்து நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி பண்ணிக்க வேண்டியதுதான், நமக்கு வாட்டப்படுற மாதிரி. இது எதுவுமே வந்து இப்படி தான் பண்ணுன்றதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஒய் ஏன்பா ஃபேன் ஆஃப் பண்ணிட்டீங்க?
அப்படின்னு சொல்லும் போது
ஆப்போசிட்டா சொல்றீங்களே, குண்டா இருக்கிறவங்க தான் சின்ன சின்னதா எடுக்கிறாங்க.
இல்ல,
இங்கே தொப்பை தெரியும் இல்லைங்களா? அப்படியே இது பண்ணிட்டா இங்கே ஆல்ரெடி குண்டா இருக்கு, இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக எடுத்தாக்கா குண்டாயிடும் இல்லைங்களா? இப்போ நம்ம சின்னதாக எடுத்தால் நமக்கு ஒரு 3 4 தான் கிடைக்கும். அப்படின்னும் போது கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும்.
தொப்பை தெரியும்.
பெருசா எடுத்தாதானே கம்மியா இருக்கும்.
உள்ள சொருகுறோம்ல, கொல்ல தூக்கிக்கும் மேல.
அளவு பெருசாக தான் இருக்கும். குண்டா இருக்கவங்களுக்கு பெருசாக தான் இருக்கும்.
அதான் அந்த துணி சொல்ல சொல்ல அதுவும் சேர்த்து தொப்பை மாதிரி அதிகமா தெரியுன்றீங்க.
ஆமாம்,
இதே மெலிசா இருக்கவங்களுக்கு தொப்பை இல்லாதவங்களுக்கு நிறைய எடுக்கலாம்.
நிறைய எடுத்துக்கலாம். இப்போ நிறைய எடுத்தால் அழகாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, எங்களுக்கு அழகாக தொப்பை வந்துட்டு இருக்கு, அதனால இது பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது குட்டி குட்டியாக இப்போ ஸ்லிம்மாக இருக்கு.
எல்லாத்துக்கும் ஒரு ஏதாவது ஒரு புது டெக்னிக்கல் வேணும்.
விட்டுட்டா
விட்டுலாமா?
நீங்கள் அயன் பண்ணணும். அயன் பாக்ஸை மட்டும் ஹேண்டில் பண்ணணும்.
அமுதா வச்சுருந்தாங்க.
வேலையை வச்சு
நம்ம பேக்
கட்டுமா?
சேஃப்டி பின் தான் இருக்கான். கிளிப். ஆ சரி, பார்த்து.
தண்ணி மட்டும் வேணுமா?
அதே மாதிரி கஸ்டமர் கிட்ட அயன் பண்ணி கேளுங்க. சாரியை அயன் பண்ண சாரி கொடுங்க, இல்லைன்னா அதுக்கு தனியாக காசு ஆகும்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து அயன் பண்ண சாரினா ஜஸ்ட் அந்த ப்ரில்ட் உக்காரத்துக்கு மட்டும்தான் அயன் பண்ணணும். இல்லைன்னா நம்ம ஃபுல்லத்தையும் எடுத்துட்டு அயன் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
இது பிரைடலுக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னா அயன் பண்ணி
நீங்க உங்களை
சார்.
கத்துக்கலையே சார், ஏன் சார் அனுப்புறீங்க?
பிரைடல் கொடுக்குறாங்கன்னு வைங்க, அப்போ நியூ சேரீ கொண்டு வந்து தான் கொடுப்பாங்க. அது கூட நம்ம அயன் பண்ணி கேட்கணுமா?
அதெல்லாம்
லைன்ஸ் இருக்குல்ல மேம், நம்ம ஃபுல் அயன்
அது நம்ம பண்ணிக்கலாம், அது பண்ணிக்கலாம். அந்த மாதிரினா பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது உள்ள இதை நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண சாரி, அயன் பண்ணல, வாஷ் பண்ணது.
யூஸ் பண்ணது வரைக்கும்.
வாஷ் பண்ணது எவ்வளோ அதே தான்.
ம். இதோ வந்துட்டேன்.
ஆக்சுவலி இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயிரம் கணக்கில் வரும். நான் கூட எப்பவுமே வந்து ஃபோனை பார்த்து சாமி கும்பிட்றதுலேருந்து எல்லாருக்கும் மற்றவங்களுக்கு இது பண்ணணுன்றதுக்காக நம்ம எடுத்து வச்சுக்கிறோம்.
அப்படியெல்லாம் இல்லை.
ஆஹா, கோயிலுக்கு கூட சரி, வீட்டில் இருக்கவங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக நம்ம அந்த சாமியை டேரெக்டாக பார்க்க முடியல, நம்மளும் அந்த ஃபோனில் தான் பார்ப்போம். நமக்கு சான்ஸ் கிடைச்சியும் அது மற்றவங்களுக்காக இது பண்ணுறோம்.
ஏன் பின்னு பாருங்க.
நீங்கள் பாருங்கள், ஒன்றும் இல்லைப்பா, இதெல்லாம் யூடியூப்லேயே வருது.
ஒரு தடவை பண்ணேன்க்கா, எனக்கு பாக்ஸ் பண்ண வரல. என் தங்கச்சி காலேஜுக்கு ஃப்ரெஷர்ஸ்க்குன்னு கடை பண்ணியே தரணும், எனக்கு தெரியாது.
அந்த பாக்ஸ் தான் எனக்கே வந்து
ஃபோனில் பார்த்து பண்ணிட்டேன். இதெல்லாம் வந்துச்சு. அந்த ஃபோல்டு பண்ணுறோம்ல, அங்கே வந்து தலைவலியே வந்துச்சு.
ஆனா பாக்ஸ் பண்றதுக்குலாம் வரல.
பண்ண வர தெரியல. உல்டாவை போட்டு நான் நேராக போட்டேன் போல இருக்குது. நீங்கள் திருப்பி போட்டிங்கல்ல, அதை நேராக போட்டேன் போல, அந்த
ஆமா, நான் ரொம்ப குள்ளமா இருக்கிறேன்.
நானும் அந்த ஒரு ஒரு அயன்
உள்ள வரல.
ஜெயஸ்ரீ,
ஃபோல்டருக்கு மட்டும்தான் நானும் கற்றுக்கினேன்.
எனக்கு ஃபோல்டு தெரியும், அதுக்கே தான் வந்தேன் நான்.
நானும் கிளாஸ்க்கு அந்த ஃபோல்டருக்கு மட்டும்தான் போனேன். அதுக்கப்புறம் இது ஒரு இதுவா, அதுக்கப்புறம் அந்த கிளாஸ்க்கு போயிட்டு வந்த பிறகு பார்க்குற வீடியோலலாம் அதே மாதிரி தான் சொல்லி தராங்க, நமக்கு புரியல.
ஆ, தயவு செஞ்சு பேசுறவங்க வெளியில் இல்லைங்க, அடுத்த பேட்சுக்கு வருவீங்க.
நமக்கு எத்தனை இருந்தது?
7. உங்களுக்கு
7.
7 இங்கே இருக்கா?
7 இருந்தது. இருக்கு.
7.
அதையும் நீங்கள் பார்த்துனே வரணும்.
ஆமாம், பார்த்துட்டே வரணும். ஹீட் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த இடத்துலயும் நீங்க பின் போட்டுக்கணும். நீங்க ஒவ்வொரு
போட்டு காட்டுங்க.
இப்போ அயனிங் இப்படி இருக்குன்னா இப்படியே ப்ரெஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்.
ம்.
நம்ம இந்த சைடு வந்துச்சுன்னா சுருக்கம் வந்துடும்.
ம்.
இப்போ இந்த மாதிரி வருது இல்லைங்களா?
எப்படி அயன் பாக்ஸ் வச்சிருக்காங்க அவங்க.
அயன் பண்ணலை, நம்ம அயன் பாக்ஸ் சும்மா தான் கிட்டே மூணுக்கு ஒன்று இல்லை ரெண்டுக்கு ஒன்று எப்படினாலும் நம்ம இங்கே பின் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் எப்படி வருதோ அப்படி.
என்னப்பா?
லென்த் எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி சொல்கிறீங்களா?
ஆமாப்பா,
பின்னாடி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
இல்லைப்பா, பின்னு எப்படி போடுறாங்க?
இது கொஞ்சம் இங்கே கேப் வருது.
அது ஒன்றும் இல்லை, நீங்கள் லைனாக கூட வாங்க. உங்களோடது நீங்கள் பண்ணும் போது நான் சொல்வேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது கேப் வருதுங்க.
என்னோட பின் கிட்டேயே வந்துட்டு மாதிரி இல்லை, ஜஸ்ட்டு ஒரு ஷேப் வர மாதிரி. இப்போ நமக்கு இங்கே பின்னு வருதுன்னா இது வரைக்கும்
உள்ள ஒன்று உள்ள போயிடுச்சு.
பரவாயில்ல.
இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக கூட கேப் இது பண்ணிக்கலாம். இல்லை இதே போதும்னா கூட ஓகே. அந்த கீழேயும் நமக்கு கரெக்டாக வர அயன் பாக்ஸ் வேலை முடிஞ்சிச்சு. சென்டராக இல்லாமல் கொஞ்சம் சைடில் வந்துச்சுன்னா ஒரு சைடு ரெண்டு மடிப்பும் ஒரு சைடு ஒரு மடிப்பும் வர மாதிரி வரும். இப்போ வந்து இந்த பின் நம்ம இது குத்துனோம் பாருங்க, இதுக்கு வரைக்கும் நம்ம இதை உள்ளே தள்ளணும். ரெண்டா கூட வரும். இந்த பின் குத்திருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு நேராக இந்த இது கிளிப்பு போட்டுக்கலாம். கிளிப்பு போட்டுட்டு இதெல்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அரேஞ்ச் பண்ணிவிட்டு இது எந்த பக்கம் முடிஞ்சாச்சுப்பா, இது இருக்கிற பேலன்ஸ் எல்லாத்தையும் இந்த கொஞ்சம் பிளேஸ்க்குள்ளே இந்த ப்ரில்ஸ் வச்சோம் இல்லைங்களா, அந்த பிளேஸ்க்குள்ளே நம்ம உள்ளவே நம்ம இது பண்ணிட்டோம்.
ம்.
அடுத்தது இதையும் அதே மாதிரி சின்னதாக மடித்து எப்படி வேணாலும் மடிக்கலாம். இது ஃபஸ்ட்டு வரணும், அது செகண்ட் வரணும், அந்த இதுவெல்லாம் கிடையாது. நமக்கு எல்லாமே உள்ளே போயிடணும். நிறைய வீடியோஸில் பார்த்தா அது கன்ஃபியூஸே வேணாம். நம்ம ஒரு முறை பண்ணால் நம்ம வாட்டத்துக்கு போட்டுக்கலாம்.
ஏஞ்சிடுன்னு சொன்னாங்க, ஏஞ்சி போய் உள்ள போய் உட்காந்து சொன்னாங்க.
எப்படினாலும் நாளாக மடிச்சுக்கோங்க, எப்படின்னா மடிச்சுக்கோங்க, ஆக மொத்தம் இதுக்குள்ளே போயிடணும்.
அனிஷா வந்துட்டாங்க.
இப்போ வந்து இந்த சைடு நமக்கு எவ்வளோ வருது,
சும்மா இருக்க மாட்டேன்.
ஒரு மடிப்பு. இப்போ வந்து சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெருசாக இது பண்ணாங்கன்னா இவ்வளோ தூரம் கூட வரும். அதுக்கு எப்படினாலும் இது ஒரு ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு வர மாதிரி இருக்கும். எப்படி வாட்டை வருதோ ஆக மொத்தம் ரெண்டும் ஈவனாக இருக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக வருதுங்களா, இப்போ கரெக்டாக வருதுங்களா, அந்த மாதிரி நம்ம பார்த்து பண்ணிக்கணும்.
ம்.
இதையும் அப்படி தான் கொஞ்சம் இதுவாக இருந்ததுனாக்கா ஒரு சின்ன மடிப்பை மடித்து இப்படி வந்துடும்.
ம்.
இது இப்படி ஆயிடுச்சு, இதில் ரெண்டு மடிப்பு வருது, இதை விட எக்ஸ்ட்ரா வருது, அந்த எந்த கன்ஃபியூஸும் தேவையில்லை. நம்ம எப்படினாலும் இவ்வளோண்டு பண்ணி கூட பண்ணிக்கலாம்
நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ம். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
நமக்கு ஏற்ற மாதிரி.
இந்த இதுவும் நல்லா வரணும். அதனால்
ஒவ்வொரு முறையும் ஃபோல்ட் பண்ணும்போது அயன் பண்ணணுன்ற அவசியம் இருக்கா, இல்லை பரவாயில்ல?
எது?
இப்போ
ஆஹா, நம்ம எல்லாம் பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஃபோல்டிங்க்குலாம் அயனிங் தேவையில்லை.
சரி.
நம்ம பின்னு குத்துறதுக்கும் அயனிங் தேவையில்லை, ஃபோல்டிங்க்கும் அயனிங் தேவையில்லை. நடுவில் நம்ம எந்த பண்ணுறோம், இந்த சென்டர் பிரிண்ட்டும் இந்த பிரிண்ட்டும் அயன் பண்ணுறோம், அவ்வளோதான்.
அது ஷேப் எடுக்க ஷேப் எடுக்க மட்டும் அயன் பண்ணணும்.
அதுக்கப்புறம் ஷேப், ஆமாம், அதை மட்டும்தான் பண்ணுறோம். மற்றபடி இது தேவையில்லை.
செமி இது போடு. பேக்குள்ள கூட வச்சுங்க, ஏன் கையில் கூட.
இந்த பின்னு வந்து எக்ஸ்பிளைன்
இங்க வர்றது போட்டீங்க. அது இப்ப எடுத்துடலாமா?
ம்
எடுத்துடலாம், விட்டுடலாம்.
எடுத்துடலாம், எடுத்துடலாம். ஏன்னா நம்ம இப்போ ஃபோட்டோ எடுக்கிறோன்னா அந்த இடத்துல அது தெரியும், அதை எடுத்துடலாம்.
ஆ.
அப்படி இல்லை நம்ம எடுத்துட்டா இதுவாகிடும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கனாலும் விட்டுடலாம்.
ம்.
பின்னும் நமக்கு வேஸ்ட்டு, ப்ளஸ் இதுதான், எடுத்துடலாம், தாராளமாக எடுத்துடலாம், எதுவுமே ஆகாது.
ம்.
இப்போ வந்து இதை எடுத்து இதுக்குள்ளேயும் விடலாம். ஆனால் முந்தானியில் அந்த சுங்கெல்லாம் வச்சு ரொம்ப இதுவாக இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே பேக் சைடும் பண்ணிக்கலாம், இப்படியும் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் இப்படி பண்ணால் நமக்கு கொஞ்சம் தெரியும்.
ஆ. ஆமா.
அதனால் இந்த கேப்பில் விட்டுக்கலாம். இப்போ எல்லாரும் இதே மாதிரி பண்ணணும்.
ம்.
ஃபஸ்ட்டு இதுவெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே டக்கு டக்குன்னு வந்து அயன் பண்ணி பண்ணிக்கோங்க.
ஹோல்டர் எதனா வெளியே இருக்காங்க.
என்னப்பா
ஹோல்டர்.
ரெண்டு பேர் இருக்கான்னு பாருங்க, இருக்கான்னு பாருங்க.
இல்ல இல்ல, வெளிய எதுவும்.
அப்புறம்.